ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் மார்கழி மாதத்தில் இரவில் வந்து கோலம் போடலாமான்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இரவில் கோலமிடுவது சரியா தவறா அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். மார்கழி மாதத்தை வந்து தனுர் மாதம் என்று சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதத்தில் தான் சூரியன் குருவின் வீட்டில் தனுசு வந்து இருப்பார். இதன் காரணமாக சூரிய கதிர்கள் பரவுவதற்கு முன் ஒரு தனி சக்தி வந்து உண்டாகும். இதன் காரணமாக தான் அதிகாலையில் எழுந்து கோலமிடணும். அப்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெய்யும் பனிப்பொழிவானது நள்ளிரவில் பெய்யும் பனியை விட மென்மையானதாக, தாக்கம் குறைந்ததாக, விஷத்தன்மையற்றதாக இருக்கும். எனவே வந்து சூரிய கதிர் பரவுவதற்கு முன்னதாக வாசல் தெளித்து கோலமிடும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்கழி மாத தட்ப வெப்ப நிலைக்கு உடல் ஒத்துப்போகும், பெரிய நோய்கள் ஏற்படாமல் தடுத்து கொள்ள முடியும். மாறாக பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவுக்கு பயந்து வீட்டிற்குள்ளேயே வந்து முடங்கி கிடப்பதால் தான் உடல் நலம் மேம்படாதாம். அதாவது சீதோஷ்ண நிலைய வாழும் சூழலுக்கு தகுந்தாற் போல அமைத்து கொள்ளவே வாசல்ல வந்து கோலமிட்ட பிறகு விளக்கு வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணிக்கையில விளக்கு வைப்பதால் தான் அதில் இருந்து வெளியேறும் வெப்பம் வீட்டை வந்து கதகதப்பாக வைக்க உதவும், சீதோஷ்ண நிலையம் வந்து சமனடையும். அதாவது மார்கழியில வந்து பனியில மண்ணும் குளிரும், தைப்பனியில வந்து தரையும் குளிரும் என முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. எனவே வாசல்ல வந்து கோலமிட்டு சாணத்துல வந்து பூசணி பூவை வைப்பதன் மூலம் பனியால் ஏற்படும் நோய்களில் இருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். நமது வழிபாடுகள் அனைத்துமே இயற்கையுடன் ஒத்துப்போகும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக மார்கழி தை மாதங்களில் வீட்டுக்கு அருகில் வந்து பூசணி பூ, பரங்கி பூ, செம்பருத்தி உள்ளிட்ட பூ வகைகள் வந்து கிடைக்கும். அவற்றை சாணத்தின் மீது வச்சால்தான் நீண்ட நேரம் வாடாமல் இருக்கும். சாணத்தின் மீது வைக்கப்படும் பூசணி பூ வந்து பரங்கி பூ ஆகியவை வந்து வெளியேற்றும் வாசனை பனிக்காற்றில் வந்து கலந்து சிறந்த கிருமி நாசினியாக திகழும் என்றதால அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். எனவே வந்து இரவில் கோலமிடுவதை தவிர்க்கணும். அதிகாலையில் வந்து ஓசோன் வாயுக்கள் அதிகம் வெளியேறும். அந்த நேரத்தில் கோலமிடுவது தான் சுவாச பிரச்சனைகள் தீரும், புத்துணர்ச்சியை வந்து ஏற்படுத்தும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.